ம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நம்ம எந்த ஊருக்குண்ணா வரீங்க?
வேப்பூர்ண்ணா, ஆற்காடு.
அண்ணா நீங்கள் வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
சம்சேர்ண்ணா.
சம்சாரி. அண்ணா நீங்கள் எத்தனை எடுத்துகிட்டு வந்திருக்கு சந்தைக்கு?
ஒரே ஒன்று தாண்ணா.
ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கு. ஆனால் எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
நாற்பது ரூபா சொல்லிக்கிறேன், முன்ன பின்ன வந்துடலாம்.
ம் மனசுக்கு அனுசரித்து எவ்வளோண்ணா வந்தால் தரலாம்?
ஒரு முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சு. அஞ்சு ரூபா முன்ன பின்ன வந்தால் கூட கொடுத்துடலாம். ஆனால் பல்லுண்ணா?
நாலே பல்லு
நாலு பல்லு. ஏதாவது சனியாக இருக்கா எப்படின்னா?
தனியாக
சனியில் இருக்குது. சரி, எத்தனை மாதம்ண்ணா?
இன்னொரு இருபது நாள் நாள் தான்.
இருபது நாள். ஆனால் இது எதுவுமே ரேஸ்க்கு எதனா விட்டுருக்குறீங்களாண்ணா இதுக்கு முன்னாடி?
எத்தனை போகணுன்னா ஒரே ஒரு டைமு அது ஆள் அடிக்குது தட்டி உள்ளே.
ஆ ம் தட்டி உள்ளே ஆள் அடிக்குது.
சரி அதான். ஆ அப்புறம் பார்த்தா சனி அடிக்குது, ச மாடு இருந்துச்சு சனை.
ஓஹோ, சரி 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 சரி. ஆனால் இந்த மாதிரி வேறு எதனா கன்று வச்சிட்ருக்கீங்களாண்ணா வீட்டில்?
வீட்டில் இன்னும் இன்னும் ரெண்டு இருக்குதுண்ணா.
அது எதனா தர மாதிரியாண்ணா எப்படிங்க கேட்டால்?
இல்லை இல்லை, வீட்டில் இதுவே வீட்டில் வளர்த்துனது தான், கொடுத்துடலான்னு கஷ்டம்.
அது வீட்டில் வளர்க்குறதுக்கு வச்சிட்ருக்கீங்க. சரிங்க. ஆ ஆ சரி சரி சரிங்க சரிங்கண்ணா. சரி, ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்ஸுங்க.